ஒரு சிறப்பு விருந்தினர் பேச வராருன்னா அந்த வார்த்தைகளில் ஒரு நோக்கம் இருக்கும். என் வாழ்க்கையில் எத்தனையோ கிளப் மீட்டிங் போயிருக்கேன், இதே லயன்ஸ் கிளப் மீட்டிங் கூட போயிருக்கேன். என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் மனைவியை அலங்கரித்த ஒரே மாநாட்டை இந்த நிகழ்ச்சியில் தான் பார்க்குறேன். கையை உயர்த்தி தட்டுங்க அத்தனை கிளப்புக்கும். என்ன அழகு! நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு சிறப்பு விருந்தினர் எத்தனை மணிக்கு வரணும்? சிறப்பு விருந்தினர் மேடைக்கு வரணும்னா கரெக்டாக 7:30 மணிக்கு ப்ரோக்ராமுக்கு நான் உள்ளே வரணும். ஆனால் நான் எத்தனை மணிக்கு வந்தேன்னு நினைப்பீங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஜாலியாக பேசுங்க.
ஈவினிங் 6:30 மணி இருக்கும்.
6:30 மணிக்கு ஒரு பார்த்தாரு, ஒரு 6:30 மணிக்கு. காலையில் 7:30 மணிக்கு நான் இங்கே இருந்தேன் இதே மேடையில். அதுக்கு சாட்சி இந்த மண்டபத்தினுடைய ஓனர் தோரான். எனக்கு கை தட்டுங்க எல்லாரும். அவர் ப்ரொஃபஸர் ரவிக்கு கை தட்டுங்க. இந்த நிகழ்ச்சி வந்து எதேர்ச்சியாக அமைந்த நிகழ்ச்சி. ஆக்சுவலாக நான் வர வேண்டிய நிகழ்ச்சி இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய நண்பன், உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கின்ற, மக்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்கின்ற என் நண்பன் பரமன் பச்சைமுத்து தோன்ற வேண்டிய மேடை இது. அவருக்கு தேதி இல்லாதனால நான் வந்திருக்கேன். எப்படி இருந்தாலும் இது திருவண்ணாமலையாருடைய அருள் இல்லைன்னா இந்த மேடை கிடைக்காதம்மா. அதான் உண்மை சத்தியம். தட்டுங்க கையை கடவுளுக்கு.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.